இப்போ உங்களுக்கு பாரதியாருடைய பக்தியை பற்றி சொல்கிறேன். பாரதியார் உண்மையான சக்தி மேலே பக்தி உள்ளவர். எப்பவும் என்ன பண்ணுவார், பராசக்தி மேலே ரொம்ப பக்தி உள்ள, பராசக்தி மேலே நிறைய பாட்டு பாடியிருக்கிறாரு. அதோட மாரியம்மா, எங்கள் உலகத்து நாயகி எங்கள் முத்து மாரியம்மா அப்படின்னு பாட்டு பாடுற, கண்ணன் மேலே பாடியிருக்காரு, முருகன் மேலே பாடியிருக்கிறாரு, கிருஷ்ணன் மேலே பாடியிருக்காரு. அப்படி நிறைய பாடல அவர் வந்து தனக்கு என்ன வேணுங்கிறத பராசக்தி வேண்டுன ஒரு பாட்டு எல்லாருக்கும் பிடித்தமான பாட்டு தான். அந்த பாட்டை இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, சரி கேட்டு உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன், கேளுங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும், கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும், அந்த தேனி கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும், 10 12 தென்னை மரம் பக்கத்தை வேண்டும், 10 12 தென்னை மரம் பக்கத்தை வேண்டும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும், முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். கத்து குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும், கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் கீழ வேணும். எந்தன் பாட்டிற்கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும். பராசக்தி பாட்டிற்கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும். நான் கூட்டு கழித்தாலே உய் வையகத்தை பாலித்திட வேண்டும். அந்த காட்டு வெளியிடையே பராசக்தி உன் காவல் ஊற வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும்.